கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஏசாயா 27 6வது வசனம். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே கர்த்தர் யாக்கோபை ஒரு மரத்தோடு ஒப்புமைப்படுத்தி சொல்லுகிறார். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று. ஒரு மரம் மிக உயரமாக வானத்தை தொடுகிற அளவுக்கு வளர்ந்து அது பலன் கொடுப்பது போன்று யாக்கோபும் வேர் பற்றி பலன் கொடுப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதை ஒரு மரத்தோடு ஒப்புமைப்படுத்துகிறார். ஒரு சின்ன ஒரு புதர் செடியை போன்ற அல்ல. ஒரு புதர் செடியை நாம் எளிதாக அதை அப்புறப்படுத்த முடியும், அதனுடைய வேரோடு அதை பிடுங்கி நாம் போட முடியும். ஆனால் ஒரு மரத்தை அதை வேரோடு பிடுங்குவது கடினமான காரியம், அதை எளிதாக பிடுங்கிவிட முடியாது. அதே போல ஒரு மரம் போன்று நாம வேரூன்றப்பட வேண்டும் என்று கர்த்தர் இங்கே சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 61வது அதிகாரம் 3வது வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் என்னப்படுவார்கள். அதாவது நம்ம ஒவ்வொருவருமே கர்த்தர் அவருடைய மகிமைக்கென்று ஒரு மரமாக, ஒரு நீதியின் விருட்சமாக நாட்டி இருக்கிறார். அப்படிப்பட்ட நாம வேர் பற்றி இருக்க வேண்டும். வேர் பற்றி இருப்பது என்பது அதே அதிகாரம் முந்தின வசனத்தில், அதாவது ஏசாயா 27 5வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் என் பலனை பற்றி கொண்டு என்னோடே ஒப்புரவாகட்டும். அவன் என் பலனை பற்றி கொண்டு என்னோடு ஒப்புரவாகட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தரை பற்றி கொண்டு அவரோடு ஒப்புரவாகுவதுதான் வேர் பற்றுகிற வாழ்க்கை என்று இங்கே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவரை பற்றி கொண்டு எப்படி அவரோடு ஒப்புரவாகுவது? இதுதான் எபேசியர் 2வது அதிகாரம் 13வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் என்று. அதாவது நம்ம ஒவ்வொருவருமே தேவனுடைய கோபாக்கினைக்கு உகந்தவர்களாக, அதாவது அந்த தண்டனைக்கு உட்பட்டவர்களாக இருந்தோம். கர்த்தரை சேராதவர்களாய், அவருக்கு தூரமானவர்களாய், வாக்குத்தத்தத்திற்கு அந்நியர்களாக, ஒரு தேவன் அற்றவர்களாக நாம வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே அவருக்கு சமீபமாக்கி இருக்கிறார். பாருங்கள், அதே அதிகாரம் 16வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். இயேசு கிறிஸ்து நம்மேல் இருந்த அந்த பகையை, நம்முடைய பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் இருந்த அந்த பகையை அவர் கொன்று தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கி இருக்கிறார். எப்படி ஒப்புரவாக்கினார் என்று அவரையே பலியாக கொடுத்து அவருடைய இரத்தத்தையே பரிகாரமாக தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து நம்மை அவருக்கு ஒப்புரவாக்கி இருக்கிறார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணுகிற அந்த தண்டனை அவர் மேல் விழுந்தது. அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கினார். அப்படி அவர் ஒப்புரவாக்கினதை பல வேளைகளில் ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். இன்று வரை நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நான் உன்னை சிநேகிக்கிறேன், உன்னை மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவன் என்னுடையவள் என்று சொல்லி ஆண்டவர் தெரியப்படுத்துகிறார். பல வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்து அதை நிறைவேற்றுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இப்படி கர்த்தர் அவர் நம்மை தேவனோடு ஒப்புரவாக்குனதையும் அவர் நமக்காக சம்பாதித்து வைத்திருக்கிற நன்மைகளையும் கர்த்தர் தினம் தினம் நம்மோடு பேசிக்கொண்டு வருகிறார். ஆனால் நாம தேவனோடு ஒப்புரவானோமா? நாம் அதையெல்லாம் சுதந்திரிக்க வேண்டும் என்றால், அவருடைய மகிமைக்குரியவர்களாக நாம மாற வேண்டும் என்றால் நாம ஒப்புரவாகட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் என்னோடு என்னை பற்றி கொண்டு வேறெப்படி நிலத்தில் பற்றி இருக்குமோ அதே போல் அவன் என்னை பற்றி கொண்டு என்னோடு ஒப்புரவாகட்டும். அப்பொழுதுதான் அந்த யாக்கோபு இஸ்ரவேலாக மாறி பலன் கொடுக்கிறான். யாக்கோபு என்பது அந்த பழைய வாழ்க்கை, அந்த மாயையான ஏமாற்றமான ஒரு வாழ்க்கை. மனித வாழ்க்கை என்பது அது ஒரு நிலையற்ற ஒரு மாயையான வாழ்க்கையாக காணப்படுகிறது. மனிதனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பா இருக்கிறது, வெளியில் பூக்கிற புஷ்பத்தை போல பூக்கிறான் என்று சங்கீதம் 103:15 சொல்லப்பட்டிருக்கிறது. வெளியில் பூக்கிற புஷ்பம் என்றால் அது இன்றைக்கு பூத்து நாளைக்கு இல்லாமல் போயிடும். அப்படிதான் மனிதனுடைய நாட்கள் இருக்கிறது. நாம பார்க்கிற சமுதாயத்திலே நம்முடைய சூழ்நிலைகளிலே பார்த்தோம் என்றால் இன்றைக்கு இருப்பவர்கள் நாளை இருப்பதில்லை. அப்படி ஒரு நிலையற்ற வாழ்க்கையை தான் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்மை ஆண்டவர் ஒரு பொருட்டாக நினைக்கிறார். பாருங்கள், இதுதான் தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் 8வது அதிகாரம் 3-4 ஆகிய வசனங்களிலே, மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுபுத்திரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று. உம்முடைய கரத்தின் கிரியைகளையும் நீர் உண்டாக்கின வானத்தையும் நட்சத்திரங்களையும் பார்க்கிற போது நீர் ஒரு மனுஷனை சாதாரண ஒரு நிலையற்ற வாழ்க்கையை வாழ்கிற, இன்றைக்கு இருந்து நாளைக்கு இல்லாம இருக்கிற அந்த ஒரு கடந்து போகிற ஒரு நிழல் போல இருக்கிற அந்த மனுஷனை நீங்க நினைக்கிறதற்கும் அவனை எண்ணுகிறதற்கும் அவனை விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று இங்கே பார்க்கிறோம். நாம் அப்படித்தான் இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் நம்மேல் நினைவா இருக்கிறார். யோபுவின் புஸ்தகத்திலே 7வது அதிகாரம் 17-18 ஆகிய வசனங்கள் பார்த்தோம் என்றால் யோபு சொல்லுகிறார், மனுஷனை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுகிறதற்கும் அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கும் காலைதோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். ஆண்டவர் நம்மை ஒரு பொருட்டாக நினைத்து நம்மை அவருடைய சிந்தையில வைத்து அவர் நம்மை காலைதோறும் விசாரிக்கிறார், காலைதோறும் புது கிருபையை கொடுக்கிறார். ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார், நிமிஷந்தோறும் நம்மை சோதி தருகிறார், நமக்கான நன்மைகளை செய்கிறார். தினமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்காக ஏதோ கிரியைகளை செய்து கொண்டே இருக்கிறார். நம்ம ஒன்றுக்கும் உதவாதவர்கள், பிரயோஜனம் மற்றவர்கள், மண்ணான பாவ மாம்ச சாயலை உடையவர்கள். நம்மை ஒரு பொருட்டாக நினைத்து கர்த்தர் நமக்கு இவ்வளோ கிரியைகள் செய்கிறார். அதுக்கு மேலாக அவர் நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறார். அவர் நம்மை பிள்ளைகளாக்கியது, நம்மை சொந்தமாக்கியது, நமக்காக இவ்வளோ கிரியைகள் தினம் தினம் செய்வது எல்லாமே நமக்கு பெருசு, மிகவும் பெரிதாக இருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்து தான் நமக்கு ஒப்பற்ற செல்வமாக இருக்கிறார். இது எல்லாவற்றுக்கும் காரணர் இயேசு கிறிஸ்து. அவர் நமக்காக செய்த அந்த ஒரு தியாகம், அந்த ஒரு சாக்ரிஃபைஸ் தான் நம்மை இன்றைக்கு பிதாவோடு இணைய வைத்திருக்கிறது. அவ்வளோ மகத்துவம் உள்ள, அவ்வளோ வல்லமை உள்ள, சர்வ வல்லமை உள்ள தேவன் மண்ணான நமக்குள்ளே, அந்த நிலையற்ற வாழ்க்கை வாழ்கிற நமக்குள்ளே வாசம் பண்ண அவர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து தன்னை பலியாக தேவனுக்கு ஒப்புரவாக்குனது போல நாமும் நம்மை தாழ்த்தி அவரிடம் அர்ப்பணிக்கும் போது அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும் போதுதான் நாம் அந்த அவருக்குள்ளே அந்த வேர் கொள்ளுகிற வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மை அவருக்கு பிரியமான, அவருக்கு உகந்த ஆலயமாக கட்டுகிறார். பாருங்கள், தாவீது ராஜா கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று விரும்புகிறார். 1 நாளாகமம் 17வது அதிகாரத்திலே இதை குறித்து நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தர் தாவீதோடு சொல்லுகிறார், 1 நாளாகமம் 17வது அதிகாரம் 11, 12 ஆகிய வசனங்களிலே, நீ உன் பிதாக்களிடத்திலே போக உன் நாட்கள் நிறைவேறும் போது நான் உனக்கு பின்பு உன் புத்திரரில் ஒருவனாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அவன் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவான், அவன் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். அதாவது உன் நாட்களுக்கு பிறகு உன் புத்திரரில் ஒருவன் எழும்பி எனக்காக ஆலயத்தை கட்டுவான், அவனுடைய சிங்காசனம் என்றைக்கும் நிலைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை நாம் வெளிப்படையாக பார்க்கும்போது தாவீதினுடைய குமாரன் சாலோமோன் கர்த்தருக்காக ஆலயத்தை கட்டினார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர்கள் 7ஆம் அதிகாரம் 48, 49 ஆகிய வசனங்களில், ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபடியுமாய் இருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது? உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். நீங்கள் எனக்கு கட்டுகிற ஆலயம் எப்படிப்பட்டது? நான் வாசம் பண்ணத்தக்க ஸ்தலம் எது என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் வாசமா இருப்பதில்லை என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக பார்க்கிறோம். ஆண்டவர் வாசம் பண்ண விரும்புவது நமக்குள்ளே. இதைத்தான் ஏசாயா 57 15வது வசனத்தின் பின்பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் நான் வாசம் பண்ணுவேன் என்று. நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் கர்த்தர் வாசம் பண்ணி அவர்களை தேவனுக்கு பிரியமான ஆலயமாக கட்டுகிறார். ஆகவே நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாக தாவீதிடம் சொன்னது, கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவருக்கு பிரியமான ஆலயத்தை கட்டுவார் என்று சொல்லுகிறார். இதைத்தான் சகரியா தீர்க்கதரிசியின் மூலமாகவும் சொல்லியிருக்கிறார். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 12, 13 ஆகிய வசனத்தில், சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை எனப்படும், அவர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்தெழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார். இவ்விரண்டின் நடுவாக சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். இயேசு கிறிஸ்துவே தேவனுக்கு பிரியமான ஆலயத்தை கட்டுகிறார். நாம் அவரிடத்துல நம்மை அர்ப்பணிக்கும் போது அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி நமக்குள்ளே அவர் வீற்றிருக்கிறார், ராஜாவாக, ஒரு ஆசாரியராக. அதாவது நமக்குள்ளே இருந்து அவர் ஆளுகை செய்கிறார், நம்மை ஆசாரியர்களாகவும் மாற்றுகிறார். பிதாவுக்கு பிரியமான பலிகளை, அவருக்கு உகந்த பலிகளை நாம செலுத்துகிறவர்களாக நம்மை மாற்றுகிறார். அவர் நமக்குள்ளே வாசமா இருக்கும்போது இந்த ரெண்டு அபிஷேகமும் நமக்குள்ளே உண்டாகிறது. அதாவது ராஜாக்களாக, ஆசாரியர்களாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த அபிஷேகம் வெளிப்பட வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும். 1 பேதுரு 2வது அதிகாரம் 5வது வசனத்தில் பார்க்கும்போது, ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அந்த ஜீவனுள்ள கல் தான் இயேசு கிறிஸ்து. அவர்தான் அந்த ஜீவனுள்ள வெளியேறப்பெற்ற மூளைக்கல்லா இருக்கிறார். மூளைக்கல் என்று சொல்லும்போது அந்த கட்டிடத்தை தாங்குகிற கல்லாக இருக்கிறது. அதாவது அந்த சுவர்கள் இடிந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு சுவர்களையும் இணைக்கிற அந்த ஒரு கார்னர் ஸ்டோன், ஒரு மூளைக்கல்லாக இருக்கிறது. அதுதான் அந்த கட்டடம் இடிந்து விழாமல் அது ஒரு திடமாக நிற்பதற்கு ஆதாரமாக இருப்பது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் ஆண்டவருக்கு பிரியமான ஆலயமாக நம்ம விளங்குவதற்கு மூளைக்கல்லாக இருப்பவர் இயேசு கிறிஸ்து. அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்கள், அவருக்கு கீழ்ப்படுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்களுக்கு அது விலையேற பெற்ற கல்லாயிருக்கிறது என்று அடுத்த வசனத்திலே 2வது அதிகாரம் 6வது 7வது வசனத்திலே நாம பார்க்க முடியும். அது விசுவாசியாதவர்களுக்கு, கீழ்ப்படியாதவர்களுக்கு அது இடறுதற்கு ஏதுவான கல்லாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ஜீவனுள்ள கல்லை நாம பற்றி கொள்ளும்போது நாமும் ஜீவனுள்ள கற்களை போல கர்த்தருடைய ஆலயமாக நாம மாறுவோம். அப்போதான் நாம அவருடைய மகிமை நிறைந்த ஆலயமாக மாற முடியும். பாருங்கள், யாக்கோபு வெறும் கோலும் கையுமாக லாபானிடத்தில் செல்லுகிறான். லாபானிடத்தில் போன பிறகு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் மனைவி, பிள்ளைகள் என பல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். ஒரு கட்டத்திலே அவன் லாபானிடம் தன்னை தகப்பன் வீட்டிற்கு அனுப்பி வைக்கும்படி கேட்கிறான். அப்பொழுது லாபான் சொல்லுகிறான், நீ என்னோடு இருக்கும்போது எனக்கு நிறைய கர்த்தர் என்னை ஆசீர்வதித்ததாக நான் உணர்கிறேன், நீ தொடர்ந்து என்னோடு கூட இரு என்று லாபான் யாக்கோபினிடத்தில் சொல்லுகிறான். அப்பொழுது யாக்கோபு சொல்லுகிறான், ஆதியாகமம் 30வது அதிகாரம் 30வது வசனத்திலே, நான் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகி இருக்கிறது. இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது என்றான். இந்த வசனத்திலே பாருங்கள், அந்த யாக்கோபிடத்திலே ஒரு தாழ்மையை நம்ம பார்க்க முடியாது. நான் வரும் முன்னே உனக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் உனக்கு அநேக ஆசீர்வாதங்கள் வந்தது அப்படி என்கிற நான் என்கிற அந்த ஒரு உயர்ந்த எண்ணம் உள்ளவனாக இருக்கிறான். அது பிறகு நம்ம பார்த்தோம் என்றால் லாபான் மூலமாக அவனுக்கு அதிகமான நெருக்கம் உண்டாகிறது. அதற்கு பின்பு அவனை விட்டு ஓடி போகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அதை தொடர்ந்து ஏசாவும் அவனை எதிர்கொண்டு வருகிறான். ஸோ எல்லாவற்றின் மூலமாக எல்லா நெருக்கத்தின் மத்தியிலும் மிகவும் ஒடுக்கப்பட்ட அந்த யாக்கோபு யாப்போக்கு ஆற்றங்கரையில் பிந்தி தனித்திருக்கிறான். அவன் அங்கே கர்த்தரோடு ஒப்புரவாகிறான். அவன் அழுது கெஞ்சினான் என்று ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று கர்த்தரை அங்கே பற்றி கொள்ளுகிறான். அவன் எப்படி ஒப்புரவாகிறான் என்றால், தன்னை யாக்கோபு என்று தன் நிலை உணர்ந்து தன்னுடைய சுயத்தை ஆண்டவரிடத்திலே அங்கே சொல்லுகிறான், தான் எப்படிப்பட்டவன் என்று. நான் என்கிற அந்த சுயம், நான் நல்லா இருக்க வேண்டும், நான் என்கிற அந்த ஒரு செல்ஃபிஷ்னஸ், அந்த ஒரு ஈகோ இருக்கிறது வரைக்கும் நாம பலன் கொடுக்கிறவர்களாக மாற முடியாது. அவன் அங்கே ஒப்புரவாகும் போது கர்த்தர் அவனை இஸ்ரவேலாக அங்கே மாற்றுகிறார். இஸ்ரவேலாக அவன் மாற்றின பிறகு அவனுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை ஆதியாகமம் 35வது அதிகாரம் 10, 11 ஆகிய வசனங்கள் நாம பார்க்க முடியும். இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பெயர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். பாருங்கள், அதற்கு முன்பாக அவனுக்கு ஆசீர்வாதம் இருந்தது. ஆனால் கர்த்தர் அவனை இஸ்ரவேலாக மாற்றும் போது அது எப்பொழுது உண்டானது? அவன் ஒப்புரவாகும் போது. அவன் தன்னை அங்கே தாழ்த்தி அழுது கெஞ்சி தான் யாக்கோபு என்பதை ஒத்துக்கொள்ளுகிறான். தான் ஒரு சுயநலவாதி, தான் ஒரு ஏமாற்றுக்காரன் என்பதை அங்கே ஒப்புக்கொள்ளும் போது கர்த்தர் அவனை இஸ்ரவேலாக மாற்றுகிறார். அங்கேதான் அவனை பெருக பண்ணுகிறார் ஆண்டவர். நீர் பலுகி பெருகு, உன்னிலிருந்து ராஜ்யங்களும் உன்னிலிருந்து பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்ப. அவன் பெருகுகிறான். பல ராஜா கூட்டங்கள் ராஜ்யங்களாக அவனை ஆண்டவர் அங்கே பெருக வைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிடில் அது தனித்திருக்கும் என்று. இங்கே தான் யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான் என்று நாமே பார்க்கிறோம். அவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருந்த பிறகும் பிரயோஜனம் இல்லாதது போன்று அவன் தனித்திருக்கிறான். ஆனால் அது விழுந்து செத்ததே ஆகில் அது மிகுந்த பலனை கொடுக்கும் என்று. கோதுமை மண்ணில் விழுந்து செத்ததே ஆனால் அது மண்ணுக்குள் போனால் அதே போன்ற அதிகமான கோதுமைகளை அது உருவாக்குகிறது. அதே போன்று நாமும் தாழ்மை உள்ளவர்களாக கர்த்தரிடத்தில் நாம் அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் நம் மூலமாக மகிமைப்படுகிறார். இயேசு கிறிஸ்துவும் அவர் சிலுவை பரியந்தம், மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார். அவர் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார். கர்த்தர் அவரை மகிமைப்படுத்தினார். பிதாவும் அவர் மூலமாக மகிமைப்பட்டார். நான் தான் என்கிற அந்த சுயநலம், அந்த ஒரு ஈகோ இருக்கிறது வரைக்குமே நம்ம தனித்திருக்கிறவர்களாகத்தான் இருப்போம். எப்போ நாம் அதை விட்டு ஆண்டவரிடத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்புரவாகிறோமோ, நாம் மிகுந்த பலன் கொடுக்கிறவர்களாக, கர்த்தருக்கென்று சாட்சி உள்ளவர்களாக, நம்ம இருக்கிற இடத்துல பிரயோஜனம் உள்ளவர்களாக, அது எந்த இடத்துல ஆனாலும் பிரயோஜனம் உள்ளவர்களாக நாம் மாற முடியும். நம்மை கொண்டும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார், நம்மை மகிமைப்படுத்துவார். அதன் மூலமாக தேவனும் மகிமைப்படுவார். ஆகவே மாயையான நிலையற்ற வாழ்க்கை வாழுகிற நமக்குள்ளே ஆண்டவர் வாசம் பண்ண விருப்பப்படுகிறார். அப்படிப்பட்ட அந்த ஒப்பற்ற செல்வத்துக்கு நாம நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். நமக்கான அதிக நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் பார்த்து வைத்திருக்கிறார். இதைத்தான் பவுல் சொல்லுகிறார், நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போக மாட்டோம். ஏன்னா அந்த பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். அந்த பொக்கிஷத்தை, அந்த ஒப்பற்ற செல்வத்தை நம்ம சொந்தமாக்கி கொண்டால் எல்லா நெருக்கத்திலும், நம்முடைய உயர்விலும் தாழ்விலும் நாம் அவரை நேசிக்கிறவர்களாக, அவருக்கு பிரியமான பலிகளை செலுத்துகிறவர்களாக, அவருக்கு உகந்தவர்களாக நம்ம மாற முடியும். அவருடைய நீதிக்குரிய விருட்சங்களாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிச்சயமாக மாற்றுவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டும் உங்க கிருபை எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வந்த தயவுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, நீங்க கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். ஆம் ஆண்டவரே, நிச்சயமாக வரும் அப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. நாங்கள் யாக்கோபு என்கிற நிலைமையில இருக்காம தகப்பனே, உம்மிடத்தில் உம்மேல் வேர் கொண்டவர்களாக அப்பா, உம்மை பற்றி கொண்டவர்களாக, உம்மோடு ஒப்புரவாக எங்களுக்கு அனுகிரகம் செய்யுங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட இருதயத்தை எங்களுக்கு தாருங்க தகப்பனே. ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக அப்பா சிலுவையில் பலியானீர் தகப்பனே. தேவனோடு பிதாவோடு எங்களை ஒப்புரவாக்கினீர் அப்பா. அதை உணர்ந்து கொண்டு நாங்கள் உம்மோடு ஒப்புரவாக நீர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணி தேவனுக்கு பிரியமான ஒரு ஆலயமாக எங்களை கட்ட நாங்கள் ஒப்பு கொடுக்க எங்களுக்கு அனுகிரகம் செய்வீராக அப்பா. உம்முடைய மகிமைக்கென்று நாட்டப்பட்ட நீதியின் விருட்சங்களாக, பலன் கொடுக்கிற விருட்சமாக எங்களை ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றப்போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்ப இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.